Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க மணிகண்டன். தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல இப்போ ஒரு படத்தோட ப்ரெஸ் மீட் பார்க்க போறோம். வீடியோ இதோ உங்களுக்காக.
ஆனால் இதை தெளிந்து உணர்ந்த ஒரு தலைம ஒரு மகன் இந்த இனத்தில் இருக்கிறார்னா அது என் உயிர் தலைவன் எங்கள் அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்கள். எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தினார். அந்த ஆவணங்கள் பாதுகாப்பா இல்லைங்கிறது வேற, அது இறுதி போரில் பாதிக்கு மேல சிதைஞ்சு அழிஞ்சு போச்சு. சில இது பாதுகாக்கப்பட்டிருக்கலாம். இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க. அனுராதபுரத்தை அடிக்கிறார், முடிவு பண்ணிட்டாரு. இருபத்தி ஒரு போராளிகள் போறாங்க, கரும்புலி மறவர்கள். இதுல மூணு பேரு படப்பதிவு, இது இந்த போர் போரை பதிவு செய்யறதுக்கு மட்டுமே மூணு பேரை அனுப்புறாரு. உன் உடன் பயிற்சி எடுத்தவன், உடன் பிறந்தவன், இது ஒரே நோக்கத்துக்காக நிற்கிற ஒரு தாய் பிள்ளைகள், அவன் ஓடி செத்துட்டா கூட அவனை போய் தூக்குறதுங்கிறதுலாம் வேலை இல்லை. அவன் சண்டை போடுறது நீ ஆவணப்படுத்தணும், அதுதான். அது ஏன்னா கடந்த கால வரலாறு நமக்கு இல்லாதனால நிகழ்காலம் தெரியல. நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமே இல்லை. கவிப்பேரரசு வைரமுத்து கூட சொல்றார், ஒருத்தன் நிகழ்காலத்தை குனிந்து பார்ப்பது எதிர்காலத்தில் நிமிர்ந்து நிற்கத்தான். அப்ப அந்த பதிவு இருக்கணும்னு அவர் நினைச்சாரு. அது ஒவ்வொன்றையும் ஆவணப்படுத்தினார். அவருக்கு ஒரு பேராவல் இருக்குது, பேராவல் பெரும் விருப்பம் தான் சொல்லணும். அது என்னன்னா, சிம்லஸ் லிஸ்ட் போல, ஒரு பிரேவ் ஹார்ட் போல, ஒரு டென் கமாண்ட்மெண்ட்ஸ் போல நம்முடைய விடுதலை போராட்ட வரலாறும் ஆவணப்படுத்து படமா வரணும், திரையில ஒரு வந்துடணும்னு பெரிய ஆர்வப்பட்டாரு. அதுக்காக அவர் ஆணிவேர் எடுத்தாரு, தயாரிச்சாங்க. அதுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு எங்க அப்பா பாரதி ராஜா, ஐயா மகேந்திரன் போன்றவர்களை அழைச்சிட்டு போனாங்க. எங்க பிள்ளைகளுக்கே நீங்க பயிற்சி கொடுங்க, அவங்களே எடுத்துக்கிடுவாங்க. அப்படிதான் அந்த மாதிரி செஞ்சாரு. அதுலதான் எல்லா படமும் எடுக்கப்பட்டது. ஆனா அவருக்கு ஒரு பெருங்கனவு இருந்தது, அது கெடுவாய்ப்பா நிறைவேறலை. அதை எடுத்து ஆவணப்படுத்தணும்ட்டு. இப்ப தம்பி கூட சொன்னார், தலைவருடைய வரலாற்றை எடுக்கணும், பதிவு பண்ணணும், அதை எடுக்கணும், உறுதியாக எடுக்கணும். அதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நான் மேடையில் இப்படி பதாகை வச்சுன்னு வச்சுருக்கேன், எங்க அண்ணன் பதாகைய, அது நேரலையில் போட மாட்டாங்க.
அதுக்காகவே இந்த ஓரத்தில் கொஞ்சம் வைங்க, அந்த ஓரத்தில் வைங்க, பதிவு பண்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கட்டும்னு தள்ளி வைப்போம். வலையொலியில எங்க தலைவருக்கு வாழ்த்து அந்த பிறந்த நாள்ல வர்றதை அப்படியே அது புகார் அளித்து நீக்கிடுவாங்க, அப்படி தடை பண்ணி விட்டுருவாங்க. சுவரொட்டி ஒட்டினீங்கன்னா காவல்துறைக்கு வேலையே அதை கிழிக்கிறது தான். நான் கூட சொன்னேன், போலீஸ்லாம் என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னா அந்த உங்க போஸ்டர் கிழிச்சோம்னு சொல்லணும்ல எதிர்காலத்தில், அதுக்கு தான் இந்த வேலையை செய்யுது. நாங்களே குருவி சேர்த்த மாதிரி அங்கேயே காசு சேர்த்து ஒட்டுவோம், கிழிச்சு விட்டுருவோம். ஏன்னா அதுக்கான அரசியல் சூழல் இல்லை. அதை முதல்ல உருவாக்கணும், அதுக்கப்புறம் இதை எடுக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டியது. அது அது செய்ய வேண்டியது. இங்க எப்படி இருக்குன்னா, இந்த ஆவணப்படுத்துதல் இப்ப அந்த வேலையை தான் இந்த படம் செய்யுது. இந்த சல்லியர்கள் படம் அது செய்யுது. நம்ம வந்து நபிகள் நாயகம் சொல்றாங்க பாருங்க, அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிஞ்சு நிற்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க. அந்த மொழியில, நபிகளின் மொழியில சேவரசரர் உலகத்துல எங்கெங்க அநியாயம் நடக்குதோ, அக்கிரமம் நடக்குதோ, அதை கண்டு உன்னால பொறுத்து கொள்ள முடியாம நீ கோவப்படுவாயானால் நீனும் என் தோழனேங்கிறார். அவர் அவர் வழியில எங்கால என்ன சொல்ற, பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழினத்திற்கு உயிரடா விடுதலைங்கிறார். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா உலகால உனது தாய்மிகு உயிர்வாதை அடைகிறாள் உளவாது உதவாது இனி ஒரு தாமதம் உடனே விழித்தமிழாங்கிறார். அப்படி விழித்து கொண்ட வீர மறவர்களின் வரலாறு தான் தமிழருடைய வீரகாவிய வரலாறு. அதுல ஒரு துளி, ஒரு துளி அந்த போராட்டத்துல ஒரு துளி, ஒரு சின்ன பகுதி, அதுதான் இந்த சல்லியர்கள். மருத்துவங்கிறது மனிதத்தினுடைய மகத்துவம். தன் உயிரை எடுக்க வந்தவனுக்கும் உயிரை கொடுக்கிற ஒரு அறம் சார்ந்த மறவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த படம் உணர்த்துது. ஏன்னா அறம் செய்ய விரும்பு, இது அறிவு மூதாட்டி அவ்வை நமக்கு தந்த தமிழ். அரசியல் பிழை அலைசு அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகுங்கிறது அது இளங்கோவடிகள் தந்த இனிய தமிழ் எல்லாம் நமக்கு கற்பிக்குது. அப்படி அறம் சார்ந்து நின்ற மறவர்கள் தமிழர்கள். தமிழர்கள் மனிதநேயவாதிகள் அல்ல என் உடன் பிறந்தார்களே, தமிழர்கள் உயிர்மை நேயர்கள். உலகத்தில் எல்லாரும் கல்லு மாவுல கோலம் போட்ட போது என் இன சொந்தங்கள் மட்டும்தான் அரிசி மாவுல கோலம் போட்டான். ஈக்கும் எறும்புக்கும் அது இரையாக இருக்கட்டும். அவ்வளவு பெரிய ஒரு இனம். புறப்பொருள் வெண்பாமாலை பாடுது, கொடையில எல்லாம் இருக்குது.
கொடை வள்ளல்கள் இருக்கான். உலகத்தில் நாடை ஆண்டவனே வள்ளல்களாக இருந்தது, நாட்டை ஆண்ட மன்னர்களே வள்ளல்களாக இருந்தது தமிழர் இனத்தில் தான். அந்த இனத்துல இந்த பாரியும் பேகனும் தான் ஆகச்சிறந்த கொடையாளிகள்னு புறப்புறல் மேலப்படுது. அப்ப ஏன் அவன்லாம் ஆய் நல்லி அதிகமானலாம் காரி ஓரியெல்லாம் அவங்கெல்லாம் இல்லையா அப்படின்னா இல்லை, பாரியும் பேகனும் தான் ஆகச்சிறந்த கொடையாளர்கள். ஏன் அப்படின்னா இந்த கேட்டு கொடுக்கறது கொடை தாங்க, ஆனா கேட்கும்போது அவன் தன்மானத்தை இழந்துடுறாங்க, அதனால சிறந்த கொடை இல்லை. கேட்காம கொடுக்கறதும் கொடைதான், ஆனா அதையும் விட ஆகச்சிறந்த கொடை இருக்குது. அது என்னன்னா கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுக்கிறதுங்கிறான். முல்லை கொடி வந்து தேரை விட்டுட்டு போய் பாரு இல்லைன்னு சொல்லாது, அது குச்சியை வண்டி விட்டாலே போதும். இல்ல அரண்மனையில் போய் ஒரு சேவகன் அனுப்பி விட்டா போதும், அங்க ஒரு கொடி தள்ளாடிக்கிட்டு இருக்கு, ஒரு குச்சி வண்டி வச்சுட்டு வாடான்னு. நம்ம அரண்மனைக்கு போய் வர்றதுக்குள்ள அந்த செடிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சு, ரெண்டு தேரை விட்டுட்டு நடந்து போயிட்டேன். அதனாலதான் அவன் சிறந்தார். பார்த்தா பைத்தியக்காரத்தனமா இருக்கும், ஆனா மேலோங்கி நிற்பது தமிழீழ முன்னோர்களின் உயிர்மை நேயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதை தான் பேகன் பண்ணது. மயிலின போர்வு கேட்டு ஆடிச்சு கேட்டுச்சு அவன்கிட்ட. அது இளங்காத்து குளிர் காத்துலதான் தோகை விரிச்சு நல்லா ஆடும். அவர் போர்வையை கொடுத்தாரு, அந்த குளிர நடுங்குன்னு சொல்லிட்டு. அது கதையா கூட இருக்கலாம், கற்பனையா கூட இருக்கலாம். நீங்க அகநூறார் பாடுது, தாதுன் பறவை பேதூரல் அஞ்சி மணி நான் ஆர்த்த மாணவனை தேரன்னு பாடுது. தலைவன் அரசன் போய்கிட்டு இருக்கான் காட்டுக்குள்ள, தேரோட்டி ஓட்டி போயிட்டு இருக்கான். காட்டுக்குள்ள போகும்போது இந்த தேரை நிறுத்துப்பா, இந்த தேரில் அலங்காரத்துக்காக அழகுக்காக தொங்க விட்டுருக்கல மணி, அந்த மணி நான் அப்புறம் அடக்குப்பா அப்படின்னு. அவன் அப்படி மண்ணை உருட்டி உருட்டி மணிக்குள்ள தள்ளி தள்ளி சத்தம் கேட்காம நிறுத்துறேன். ஏன் இந்த வேலையை செய்றீங்க அப்படின்னு கேட்குறான். அந்த தேரோட்டி வந்து சொல்றான், ஆ காட்டுக்குள்ள போறோம், தேர் சல் சல்னு சத்தம் எழுப்பிட்டு வருது இந்த சலங்கை, அந்த மலர்கள்ல தேன் சிட்டு வண்டுகள் இந்த வண்ணத்து பூச்சி எல்லாம் தேன் ஒன்று கொண்டு இருக்கும், இந்த சத்தத்துல பயந்து ஓடிரும்டா, அதனால நிறுத்துறான். அப்ப இதுல இருந்து என்னன்னா தமிழர்கள் உயிர்மை நேயர்கள். ஏன்னா பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புகன்னு பாட வேண்டியதானே, ஏன் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகன்னு வள்ளுவம் பாடுது திருக்குறள்ல மறைமொழியில பாடி வைக்கிறாரு. பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் எழுத வேண்டியதானே, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எழுதுறாங்க. அந்த அறம் சார்ந்து வாழ்ந்த இனத்தின் மக்கள் அது ரொம்ப அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கிறார் நபிகள், தன்னை போல் பிறரையும் நேசிங்கிறார் இயேசுபிரான்.
இந்த ஃபங்க்ஷனை பார்த்து ரசிச்சிருப்பீங்க. அடுத்த வீடியோவில் வந்து வேறொரு படத்தோட ப்ரெஸ் மீட் ஆடியோ லான்ச்சோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த மணிகண்டனின் நெஞ்சார்ந்த நன்றிகள்.